மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு விழுந்த அடுத்த அடி, களத்தில் இறங்கிய நீதிமன்றம், அமலுக்கு வந்தது ஜனாதிபதி ஆட்சி. அடுத்த ஐந்து நாள் உச்சக்கட்ட பரபரப்பில் மகாராஷ்டிரா. அதாவது இந்தியாவில் எத்தனையோ தேர்தல்கள் நடந்து முடிந்துள்ளது. ஆனால் சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த மகாராஷ்டிரா தேர்தல் என்பது மிகப்பெரிய சர்ச்சைகளை கிளப்பி வருகிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த தேர்தலில் என்னதான் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் இதுவரை இங்கு முதல்வர் யார் என்பதை பாஜக கூட்டணி அறிவிக்கவே இல்லை. அறிவிக்கவில்லை என்பதை காட்டிலும் அறிவிக்க முடியவில்லை என்பதுதான் சரியானதாக இருக்கும். ஏனென்றால் ஒரு பக்கம் இந்த கூட்டணியில் உள்ள ஏக்நாத் ஷிண்டே தனக்குத்தான் முதல்வர் பதவி வேண்டும் என்று அடம்பிடிக்கிறார். மறுபுறம் பாஜகவோ தேவேந்திர பட்னாவிஸுக்குத்தான் முதல்வர் பதவி கொடுப்போம் என்று உறுதியாக இருக்கிறது. மற்றொரு புறம் இந்த கூட்டணியில் உள்ள மற்றொரு முக்கிய தலைவரான அஜித் பவார் வந்துட்டு பாஜகவுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறார். இந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவர்களை அழைத்து பாஜக மேலிடம் பேசிய போதும் கூட முதல்வருக்கான இடத்தை ஏக்நாத் ஷிண்டே விட்டு கொடுக்க மறுக்கிறார். அதிலும் சொந்த கிராமத்திற்கு செல்வதாக சொல்லிவிட்டு தலைமறைவாகியும் விட்டார் ஏக்நாத் ஷிண்டே. மேலும் ஏக்நாத் ஷிண்டேயிடம் போராடி பார்த்த பாஜக மேலிடமோ இனியும் ஷிண்டேவை எதிர்பார்த்தால் காரியம் நடக்காது என்பதை புரிந்து கொண்டு வரும் ஐந்தாம் தேதியன்று மகாராஷ்டிரா முதல்வர் பதவியேற்பார் என்று அறிவிப்பை வெளியிட்டது பாஜக. அதே சமயம் முதல்வர் யார் என்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதில் ஏக்நாத் ஷிண்டேவும் கிடையாது, தேவேந்திர பட்னாவிஸும் கிடையாது. மாறாக முரளிதர் மோகோல் என்பவரை மகாராஷ்டிரா முதல்வராக பதவியேற்க வைக்க பாஜக மேலிடம் முடிவெடுத்துள்ளது. இதனால் இந்த விஷயத்தை அறிந்த ஏக்நாத் ஷிண்டே கடுப்பாகி விட்டாராம். மேலும் தனது ஆதரவை பாஜகவிலிருந்து விலக்கி காங்கிரசுக்கு கொடுப்பதற்கு ஏக்நாத் ஷிண்டே முடிவெடுத்து விட்டாராம். அது மட்டுமில்லாமல் இப்படியாக ஏக்நாத் ஷிண்டே பாஜகவிலிருந்து விலகினால் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுவிடும். ஆக எப்படி பார்த்தாலும் இப்போது பாஜக கூட்டணிக்குள் ஆரம்பித்திருக்கும் இந்த பிளவு ஒரு முடிவுக்கு வரவே வராது என்பதை நீதிமன்றம் புரிந்து கொண்டது. இதனால் இந்த விஷயத்தில் உச்ச நீதிமன்றமே தலையிட்டு பாஜக கூட்டணிக்குள் இருக்கும் பிரச்சனைகளை பார்க்கும்போது இப்போது யாரும் முதல்வராக பதவியேற்க மாட்டார்கள் என்றும், அதனால் தற்காலிகமாக மகாராஷ்டிராவில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்ற முடிவை உச்ச நீதிமன்ற தரப்பில் கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காகவாது உடனடியாக மகாராஷ்டிராவில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் இன்றோ நாளையோ மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வந்துவிடும் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் பாஜக கூட்டணிக்கு இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் இருநூத்தி முப்பது தொகுதிகளுக்கும் அதிகமாக மிகப்பெரிய வெற்றியை கையில் மக்கள் கொடுத்த போதும் இறுதியாக புது செருப்ப நாய் கொதறி வச்ச கதையாட்டம் ஆகிவிட்டது இந்த பாஜகவின் கதை. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வரப்போவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.